Black and white நேயர்களுக்கு வணக்கம். தென் மாவட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற முகமூடி கொள்ளை, இந்த கொள்ளையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணை, அந்த விசாரணையில் கிடைத்த தகவல்கள், அந்த அதிர்ச்சி குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். இந்த கொள்ளை வழக்கில் சட்டம் பயின்ற வழக்கறிஞர்கள், அதிலும் குறிப்பாக பெண் வழக்கறிஞர்கள், ஆடிட்டர், இவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்கிறது தான் அந்த அதிர்ச்சி. இந்த கொள்ளையடித்த பணத்தை வைத்து அவர்கள் 4 கோடி ரூபாய்க்கு ஸ்பின்னிங் மில் வாங்கி அதுக்கு அதிபர்களாகவும் ஆகியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடக்கம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் ஒரு வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அந்த கொள்ளை சம்பவம் குறித்து போலீஸாருக்கு புகார் அளிக்கப்படுகிறது. போலீஸார் விசாரணை மேற்கொள்கிறாங்க. அங்கே இருக்க தம்பதியை கட்டி போட்டுட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. இங்கே சிசிடிவி காட்சிகளில் பார்க்கும்போது ஒரு முகமூடி அணிந்த கொள்ளையர் ஒருவர் மட்டும் வந்து போகிறது தெரியுது. கொள்ளையர் முகமூடி அணிஞ்சிருக்கனால அது அடையாளம் காண முடியாத ஒரு சூழல் இருக்குது போலீஸாருக்கு. இந்த காலகட்டத்திலேயே என்ன ஆகுதுன்னா, விருதுநகர் மாவட்டத்திலே வேற பல்வேறு இடங்கள்லையும், தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் கொள்ளை சம்பவங்கள் நடக்குது. இந்த கொள்ளை சம்பவங்களும் போலீஸார் சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அங்கேயும் முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் தான் அப்படின்றது போலீஸாருக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. ஸோ அப்போ முகமூடி கொள்ளையர்கள் ஒரு நெட்வொர்க்காக இருக்காங்க அப்படின்ற முடிவுக்கு போலீஸார் வராங்க. ஸோ இதை தனித்தனியாக விசாரிக்கிறதுக்கு பதிலாக இந்த முகமூடி கொள்ளையர்களை ஒட்டுமொத்தமான அந்த நெட்வொர்க்கை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம், தனிப்படையை போலீஸார் அமைக்கிறாங்க. இந்த தனிப்படை போலீஸார் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த கட்டத்தில் ராஜபாளையம் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வகையில் 2 பேரை போலீஸார் கைது செய்கிறாங்க. அதில் ஒருவர் ஆடிட்டர் அருண்குமார், இன்னொருவர் வழக்கறிஞர் சுரேஷ்குமார். இவங்களுக்கெல்லாம் வயது பார்த்திங்கன்னா 23, 26 இந்த வயது தான் இவங்களுக்கு. இவரிடம் நடத்திய விசாரணையில் தான் தெரியுது, இந்த ராஜபாளையத்தில் தம்பதிகளை கட்டி போட்டு கொள்ளையடித்துட்டு போன இதில் இவங்களுக்கு தொடர்பு உண்டுன்னு சொல்லி. இவர்களுடன் நடத்தப்படுற விசாரணையில் இந்த கொள்ளைக்கெல்லாம் ஒரு மூளையாக செயல்பட்டவர் மதுரையை சேர்ந்த மூர்த்தி என்பவர். இந்த கொள்ளைகளை இவங்க எப்படி திட்டமிடுறாங்க அப்படின்றது தான் இதில் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. இந்த கொள்ளைக்கு முக்கிய பங்களிப்பாக இருப்பது பெண்கள். ரொம்ப டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பல்வேறு பகுதிகளில் தெருக்களில் நோட்டமிடுறது தான் இந்த பெண்களுடைய வேலை. இவங்க என்ன நோட்டமிட்டு உளவு சொல்லுவாங்க அப்படின்னா, எந்தெந்த வீட்டில் ஆள் இல்லை, எந்த வீட்டில் தனியாக வசிக்கிறவங்க இருக்காங்க, வயதானவங்க வசிக்கக்கூடிய வீடு எது, ஓரிருவர் மட்டும் வசிக்கக்கூடிய வீடு எது அப்படின்றதெல்லாம் இவங்க நோட்டமிட்டு இந்த தகவலை அருண்குமாருக்கும் வழக்கறிஞர் சுரேஷ்குமாருக்கும் இவங்க பகிர்ந்துடுறாங்க. அதன் அடிப்படையில் முகமூடி கொள்ளையர்கள் அந்த வீட்டுக்கு போய் கொள்ளையடிக்கிறது. இதுதான் இவங்க செயல்படுத்திட்டு வர கொள்ளை திட்டங்கள். இதில் மூர்த்தியோட சொந்தக்காரவங்க, இவங்களுக்கும் இந்த கொள்ளையில் தொடர்பு இருக்குது. ராஜபாளையம் அருகே ஆவராந்தை கிராமம், இதில் இருக்கவங்க தான் சீனி அம்மாள், மோகன், மோகனுடைய மனைவி லட்சுமி, அப்புறம் மதுரையை சேர்ந்த பிரியா, நாகஜோதி. மொத்தம் 6 பேரை போலீஸார் கைது செய்கிறாங்க. இந்த 6 பேரில் பிரியா, நாகஜோதி இந்த இருவரும் வழக்கறிஞர்கள். இந்த 6 பேரையும் கைது செய்து போலீஸார் விசாரணை நடத்தியதில் தான் இந்த திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகுது. அவங்களுக்கு கொள்ளையடித்த நகையும் பணத்தையும் வைத்து இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ராஜபாளையத்தில் மதுரை சாலையில் 4 கோடி ரூபாய்க்கு ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கி நடத்தியிருக்கிறாங்க. தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க. இது போக இவர்களிடம் 150 பவுன் நகை, 2.5 லட்சம் ரூபாய் ரொக்கம், 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மடிக்கணினி, செல்போன் உள்ளிட்ட பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்காங்க. இந்த 4 கோடி ரூபாய் ஸ்பின்னிங் மில் ஆவணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. இதில் மூளையாக செயல்பட்ட மதுரையை சேர்ந்த மூர்த்தி உள்ளிட்ட இந்த ஸ்பின்னிங் மில், நகை, பணம் இதெல்லாம் தாண்டி மதுரையில் இவங்க ஆடம்பர பங்களாக்களையும் பல்வேறு இடங்களில் சொத்துக்களையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த அதிர்ச்சியான தகவல்களும் போலீசாருக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த கொள்ளை சம்பவத்தில் மூளையாக செயல்பட்ட மதுரையைச் சேர்ந்த மூர்த்தி உள்ளிட்ட 5 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். படித்து பட்டம் பெற்ற, அதிலும் சட்டம் பயின்ற பெண் வழக்கறிஞர்கள் உட்பட ஆடிட்டர் இவங்கெல்லாம் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறது தான் மிக அதிர்ச்சியான தகவலாக இருக்கிறது.